மழை பெய்யுற மாதிரி இருக்கும், மேலே குளிப்பாட்டுற மாதிரி. தாமரை பூ அழகா பூத்துருக்கு பாருங்க, அந்த தொட்டியிலேயே சூப்பரா வந்திருக்கு பாருங்க. என்ன அழகா முட்டைலாம் நிறையா வருது. பூனையை பாரு, அதை எடு, இந்த பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கு பாருங்க. Welcome to kitchen killer Malathi. இன்னைக்கு சமையல் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். பச்சை பயிரும் அவலும் வச்சு ஒரு பொங்கல். ரொம்ப சீக்கிரம் குயிக்காக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இதை பாருங்க, இது வந்து கிளாக்கா மரம். இது நம்ம ஊறுகாய் போடலாம். நல்லா வந்துடுச்சு முத்தி, சூப்பராக காய் வந்துட்டு பாருங்க. பார்க்கறதுக்கே அழகா பல்பு பல்பா பழமே பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் சிகப்பா இருக்கு, ஒரு பக்கம் வெள்ளையா இருக்கு. நல்லா சூப்பர் கலரா இருக்கு. ராமரம் இந்த கொல்லையில வச்சிருக்க பாருங்க. இது சின்ன மரத்திலேயே காய்க்கும். இப்போ கொல்லையிலேருந்து இறங்கணும்னா கொஞ்சம் நல்லா நிழலா ஒரு பிளாக்கா காய்ச்சிருந்தா அழகா இருக்கும்னு பக்கத்துலேயே வச்சிருக்கோம், கொல்லை பக்கத்துல. இப்பதான் போயிட்டு இருக்கு பெருசா, இன்னும் காய்ப்புக்கு வரல. நாங்க வாங்கிட்டு வரும்போது காய்ச்சே இருந்தது. வா, பொங்கலுக்கு தேவையான சாமான் காட்டுப்பா. உருண்டை வெல்லம், அதை நான் கொஞ்சம் உடைச்சு கொண்டு வந்திருக்கேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஒரு 3/4 கப்பு பயத்தம்பருப்பு, 1 கப்பு அவல், தேவைக்கேற்ப நெய் எடுத்துக்கலாம், நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். முந்திரி, திராட்சை, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம். இந்த முந்திரி திராட்சையெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம பொங்கல் போட்டோம். பச்சை பயிறு, அவல், அவலும் பச்சை பயிரும் போட்டு வாஷ் பண்ணிட்டோம். அதுலேயே நான் திராட்சையும் போட்டுறேன். நல்லா வெந்து இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த பொங்கலுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் பால் புழிஞ்சு வச்சிருக்கேன், அதையும் ஊற்றிடுவோம். இது கூடவே நம்ம 1 கப்பு அவல் எடுத்ததுக்கு 1 பயத்தம்பருப்பு 3/4 கப்பு எடுத்தோம். 2 அரை கப்பு தேங்காய் பால் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு அரை 3 கப்பு தண்ணி. அவல்லாம் வந்து தண்ணி ரொம்ப நம்ம அரிசி மாதிரி இழுக்காது, அதனால தான் 3 கப்பு மொத்தத்தில் தண்ணி போட்டிருக்கோம். களைஞ்சிருக்கோம், ஈரமாக இருக்குது. பாவு காய்ச்சி ஊற்ற போகிறோம். அதனால் இதை குக்கரை க்ளோஸ் பண்ணிடுவோம்.
இப்போ பற்ற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் போனதும் வெயிட் போடணும். நான் வந்து நுணுக்கிட்டு வந்த வெல்லத்தை ஒரு 50 ml தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் இதை போட்டு அப்படியே சிம்மில் போட்டோம்னா பாவு காஞ்சி. 3 ஏலக்காய், சின்ன துண்டு பச்சை கற்பூரம், ரொம்ப போட்டுறக்கூடாது. இது பாருங்க, ஒரு சின்ன நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வெயிட்டை போட்டு அப்படியே நிறைய பச்சை பயிறு வச்சு பொங்குறோம். இந்த பொங்கல் உடம்புக்கும் நல்லது, குழந்தைங்கெல்லாம் சாப்பிடலாம். சுகர் ரொம்ப சேர்க்கக்கூடாதுங்கிறவங்க சுகர் சேர்க்கறது கிடையாது. ஆனால் குழந்தைங்கெல்லாம் ஸ்கூல்லேருந்து வந்தால் டக்குன்னு நீங்கள் ஒரு அவலும் கொஞ்சம் பச்சை பயிரையும் போட்டு திணிப்பு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு நெய் போட்டு முந்திரி போட்டு இப்போ கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும். சீக்கிரமும் இந்த பொங்கலை நம்ம பொங்கிடலாம். ஒரு நிமிஷம். கையில் 2 விசில் விட்டேன், சிம்மில் 3 விசில் விட்டுட்டேன். நம்ம அப்படியே ஆஃப் பண்ணி போட்டு நல்லா சிம்மை அடங்க விட்டு எடுத்துக்கலாம். வந்து இறக்க வேண்டாம். சிம்மெல்லாம் அடங்கிட்டு வெயிட் எடுத்துருவோம். ஓப்பன் பண்ணிடுவோம். சூப்பராக குழஞ்சி அருமையாக வந்து வந்துட்டு பாருங்க. செத்த நாளுக்குள்ள கொஞ்சம் இனிப்பு எடுத்து கொடுக்க கொஞ்சோண்டு உப்பு. இந்த அவல் பொங்குறதுக்கு பாவை நல்லா கெட்டியாக காய்ச்சிக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் சலசலன்னு போயிடும். பாவு நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்க. பாவு நல்லா திக்காக நல்லா உருட்டுற பதத்துக்கு காய்ச்சிட்டேன். இங்கே பாருங்க. அப்போதான் நம்ம அந்த அவல் பயிர் நிறையா போட்டு பொங்குறதுக்கு நல்லாயிருக்கும். நெய்யை உருக்கி உருக்குன நெய் தான் கொஞ்சம் முந்திரியெல்லாம் வறுத்துக்கிட்டு கொஞ்சமாக நெய்யை போட்டுருவோம். இதில் முந்திரி வறுத்து உருக்குன நெய்யை கொஞ்சம் ஊற்றிடுவோம். கொஞ்சம் நுணுக்கிட்டு வந்த ஏலக்காய் பச்சை கற்பூரம் மாற்றிடுவோம். அதுக்கு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு நெய் போட்டிருக்கேன். வறுத்த முந்திரியை மேலால பொங்கல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொங்கல் பொங்கல் வந்து அவல் பச்சை பயிறு வச்சு பொங்கல் பொங்கியாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. டேஸ்ட் பண்ணுவோம். ஐயோ சுட்டு விட்டுனா பயங்கர சூடாக விட்டுருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு, செமையா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்குன்னு நான் சொல்லக்கூடாது, பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட கொடுக்குறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்த்துப்போம்.